அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் வயிற்றுப்புண், அதாவது ஸ்டொமக் அல்சருக்கு எப்படி தீர்வு காண்பது என்பது பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வயிற்றுப்புண் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம முறையற்ற அல்லது பொருத்தமற்ற நேரத்தில் உட்கொள்ளக்கூடிய உணவு நம்முடைய இரைப்பையில் கழிவாக தேங்கும்போது அதன் விளைவாக தான் நமக்கு வயிற்றில் புண் ஏற்படுகிறது. அதன் விளைவாக நமக்கு எரிச்சலும் தெரிகிறது. இந்த வயிற்று புண்ணுக்கு அக்குபங்சர் முறையில் ST43 அப்படிங்கிற ஒரு அக்குபங்சர் புள்ளி ஒரு நல்ல தீர்வு தரக்கூடிய புள்ளியாக அமைகிறது. இந்த ST43 அப்படிங்கிற புள்ளியை பயன்படுத்தின உடனே அடுத்த நாளே இந்த வயிற்றுப்புண் குணமாகி அந்த எரிச்சல், வயிற்றுப்புண்ணால் ஏற்படக்கூடிய எரிச்சல் எல்லாம் சரியாகிடுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த புள்ளியை பயன்படுத்தும் போது நாம் எப்படி இருக்கிறோம், அதாவது எந்த நடைமுறையை பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். இந்த வயிற்றுப்புண் எனக்கு இருக்குது, உதாரணமாக எனக்கு வயிற்றுப்புண் இருக்குது, நான் ST43 அப்படிங்கிற புள்ளியை இன்றைக்கு பயன்படுத்துகிறேன். பயன்படுத்திய பிறகு அடுத்த நாள், நாளைக்கு எனக்கு வயிற்று வலி வருது, அதாவது வயிற்றில் எரிச்சல் ஏற்படுது அப்படின்னா நான் உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், வழக்கமாக நம்ம தயிர், மோர் மாதிரியான உணவுகளை எடுத்துக்குவோம், உடனே தண்ணி குடிப்போம், இது மாதிரியான வேலைகள்லாம் செய்வோம். இந்த புள்ளியை பயன்படுத்தும் போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு அந்த நேரத்தில் எரிச்சல் ஏற்படுது அப்படின்னா அது எந்த நேரத்துக்கு ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணமாக மதியம் ஒரு 2 மணிக்கு எனக்கு வயிற்று எரிச்சல் ஏற்படுது அப்படின்னா அந்த 2 மணிக்கு ஏற்படக்கூடிய நேரத்தை கவனிச்சுக்கணும். எந்த தண்ணீரையோ மோரையோ தயிரையோ எடுத்துக்க கூடாது. ஒருவேளை தாகம் எடுத்தால் மட்டும் தண்ணீர் குடிச்சுக்கலாம். அந்த வயிற்றெரிச்சல் 2 மணிக்கு தொடங்குது அப்படின்னா அது எப்போ முடியுது, அந்த வயிற்றெரிச்சல் எப்போ குறையுது அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணமாக ஒரு 2:45 அல்லது 3 மணிக்கு அந்த எரிச்சல் வந்து குறையலாம். திரும்பவும் அந்த புள்ளியை பயன்படுத்திக்கிட்டே இருக்கீங்க தொடர்ந்து. அடுத்த நாளும் வயிற்றெரிச்சல் வருது, அப்போது எவ்வளவு நேரம் இந்த வயிற்றெரிச்சல் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த 3/4 மணி நேரமாக இருந்தது, இரண்டாவது நாளும் 3/4 மணி நேரமாக இருக்கலாம். மூன்றாவது நாள் வரும்போது அது அரை மணி நேரமாக குறையும். இந்த மாதிரி படிப்படியாக வயிற்றெரிச்சல் குறையும். இந்த வயிற்றெரிச்சல் ஏற்படக்கூடிய நேரத்தில் மற்ற உணவுகளை, குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய உணவுகளை நாம் எடுத்துக்கும் போது அது நம்முடைய குணமாதலை தள்ளி போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த புள்ளியை பயன்படுத்தும் போது எவ்வளவு நேரம் நமக்கு எரிச்சல் இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் கவனிக்கணும். நம்முடைய நோயினுடைய தீவிரத்தை பொறுத்து நமக்கு படிப்படியாக அந்த வயிற்றெரிச்சல் முழுமையாக குணமாகி வயிற்று புண்ணும் குணமாகும்.
ST43 அப்படிங்கிற புள்ளி எங்கு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நம்முடைய காலின் இரண்டாவது விரலும் மூன்றாவது விரலும் மூட்டு, இரண்டாவது விரல் மூன்றாவது விரல் மூட்டுகள் இங்கே இருக்குது.
இரண்டு மூட்டுகள் இருக்கிறது. இந்த மூட்டுக்கு நடுவே பள்ளம் இருக்கிறது. இந்த பள்ளத்துக்கு சரியாக பின்புறமாக அமைந்திருக்கக்கூடிய புள்ளி ST43. அதாவது நம்முடைய கால் இரண்டாவது விரல் மூன்றாவது விரல், அதாவது நம்முடைய கால் விரல்களை மடக்கும் போது இரண்டாவது விரல் மூன்றாவது விரல் மூட்டுக்கு நடுப்புறமாக பின்புறம் இருக்கக்கூடிய புள்ளி ST43. இந்த ST43 அப்படிங்கிற புள்ளியில் எப்படி சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னா, நம்முடைய கை ஆட்காட்டி விரல் இங்கே இருக்குது. இந்த ஆட்காட்டி விரலை இந்த ST43 அப்படிங்கிற புள்ளியில் தொட்டு சிகிச்சை கொடுக்குறோம். இதனை இரண்டு கால்லையுமே இந்த புள்ளியில் நம்முடைய ஆட்காட்டி விரலை கொண்டு தொட்டு சிகிச்சை கொடுக்கணும். எவ்வளவு நேரம் சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னா, வலது காலில் 2 நிமிடம், இடது காலில் 2 நிமிடம் தொட்டு தினமும் சிகிச்சை கொடுக்கணும்.
ஆக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.